Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே பயங்கர டென்ஷன்ல வந்து இருக்காங்க நம்மளுடைய கங்கா வந்து. என்னடி யோசிச்சுட்டு இருக்க, அவதான் பைத்தியம் மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போறானா, நீ அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லம்மா, இவ சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு, அதை பத்தி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இவ சொல்றதுல என்னடி நியாயம் இருக்கு, நம்ம மாப்பிள்ளைய பத்தி நமக்கு தெரியாதா, காவேரி மேல எந்த அளவுக்கு அவர் இருக்காரு உயிரான்றது நமக்கு என்ன தெரியாதா இருக்குன்றாங்க. எல்லாமே புரியுதுமா, நான் புரியாமலாம் ஒன்றும் கிடையாது. ஆனா கங்கா வந்து நீ சொல்றது வந்து என்னால ஏத்துக்க முடியல, எதுக்காக நீ மாப்பிள்ளை மேல சந்தேகப்படுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்க மாப்பிள்ளை மேல சந்தேகமெல்லாம் படல, நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளுங்க. காவேரி நடந்துக்கிற விதத்தெல்லாம் நீங்க யோசிச்சுட்டு தானே இருக்கீங்க. காவேரி இப்ப வர வர எப்படி நடந்துட்டு இருக்கான்றது உங்களுக்கு புரியுதா? அவ பிறந்த நாளைக்கு முன்னாடி பிறந்த நாளைக்கு அப்புறமாவும் எப்படி இருந்தா இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவளுடைய மாற்றமே மாறி இருக்கு. அவளுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு குழப்பமா இருக்கு, அதனாலதான் அவ இப்படியெல்லாம் இருக்கா. இப்ப நம்ம அவளுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டிவ்ல இருந்தா மட்டும் தான் விஜய் காவேரியோட லைஃப்ல வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்க முடியும். அதனால நம்ம முழுக்க முழுக்க அவளுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கணும்ன்றாங்க. சாரதா, எனக்கு நீங்க சொல்றதுல எதுலுமே நம்பிக்கை கிடையாது, எனக்கு மாப்பிள்ளை மேல நம்பிக்கை இருக்கு, மாப்பிள்ளை எக்காரணத்தை கொண்டு காவேரியை கைவிட மாட்டாரு, அவர் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிட்டு இருக்காங்க சாரதா வந்து. அப்ப கங்கா வந்து சொல்றாங்க, நீங்க நம்பிட்டு இருக்கீங்க, பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்தா அளவுக்கு நீங்க விஜயை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வெறுக்க போறீங்க, அது நடக்குதா இல்லையா பாருங்கன்னு சொல்லிட்டு கங்கா கோவமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.